السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி போந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குரான்ல படைப்பினங்களில் யார் சிறந்தவர்கள், படைப்பினங்களில் யார் மிகவும் கெட்டவர்கள் என்று சொல்லும் பொழுது சூரா அல் பையினா என்ற அத்தியாயத்தில் மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். அந்த வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது நாம் படைப்பினங்களில் சிறந்தவர்களாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை புரிந்திருக்கிறான். அல்லாஹ் பேசலாம் பாருங்க. இந்த நேரத்தில் இந்த வசனங்களை நம்ம வந்து அவ்வப்போது நம்ம ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் பேசுறான், இன்னல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிகீன ஃபீ நாரி ஜஹன்னம ஹாலிதீன ஃபீஹா உலாயிகஹும் ஷர்ருல் பரியா. வேதக்காரர்களிலும் இணை வைப்போரிலும் உள்ள இறை மறுப்பாளர்கள் நரக நெருப்பில் இருப்பார்கள். நாளை மறுமையில அவர்களுக்கு நரக நெருப்பு தான் இருக்கு, அதில் தான் அவங்க இருப்பாங்க. ஹாலிதீன ஃபீஹா, அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், உலாயிகஹும் ஷர்ருல் பரியா, அவர்களே படைப்பினங்களில் மிகவும் மோசமானவர்கள். அப்ப இணை வைப்பாளர்கள், அல்லாஹை மறுக்கக்கூடிய இறை மறுப்பாளர்கள், இவங்க வேதக்காரர்கள் இருந்தாலும் பரவாயில்லை, அவங்க எங்க தான் இருப்பாங்க? நரகத்துல தான் இருப்பாங்க. இவர்கள் தான் படைப்பினங்களில் மிகவும் கெட்டவர்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்தது சிறந்த படைப்பு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத் உலாயிகஹும் ஹைருல் பரியா. யார் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்கிறார்களோ அவர்களே படைப்பினங்களில் மிகவும் சிறந்தவர்கள். சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. யாரெல்லாம் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்கிறார்களோ அவர்கள்தான் உலாய்கஹும் ஹைருல் பரியா, படைப்பினங்களில் மிகவும் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட சிறந்த படைப்பாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை எப்பொழுதுமே ஆக்க வேண்டும் என்று அல்லாஹ் அடுத்த துவா செய்வோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம பார்க்க இருக்கின்ற திக்ருகள் வந்து இரண்டு திக்ருகள். ஒன்று நமக்கு தெரிஞ்ச திக்ரு தான், அன்றாட நம்ம சொல்லக்கூடிய திக்ரு தான். அதற்குண்டான நன்மை என்ன என்பதை நம்ம பார்க்க இருக்கிறோம். இரண்டாவது திக்ரு வந்து நம்மில் பெரும்பாலானோர் மனனம் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையில தான் இருப்போம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலம் என்ன செய்வோம், அந்த திக்கரை மனனம் செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம எடுக்கணும். அதாவது இந்த திக்ருகளை பொறுத்த வரைக்கும், ரெண்டு திக்கரை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது என்ன பாக்கியம்னு கேட்டீங்கன்னா, சொர்க்கத்துக்கு மொத்தம் எத்தனை வாசல் இருக்கு? சொர்க்கத்துக்கு மொத்தம் எட்டு வாசல். நரகத்துக்கு தான் ஏழு, சொர்க்கத்துக்கு எட்டு வாசல் இருக்கு. இந்த எட்டு வாசலும் ஓப்பன் ஆயிருக்கும். இந்த எட்டு வாசலுமே ஓப்பன் ஆயிருக்கும். அவர்கள் விரும்பிய வாசல் வழியாக உள்ள போய்க்கலாம். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்களேன். அந்த பாக்கியம் தான் இந்த திக்கிற்கு கிடைக்குது. என்ன திக்கிரு பார்க்கும் பொழுது, சொர்க்கத்தில் நுழைவிக்கும் உறுதிமொழி, சொர்க்கத்துல நுழைக்கக்கூடிய உறுதிமொழி திக்கிர். இருபத்தி நான்காவது திக்கிரு. இது வரைக்கும் இருபத்தி மூணு திக்கிரு பார்த்திருக்கிறோம். இருபத்தி நான்காவது திக்கிர் என்ன திக்கிரு, என்ன வார்த்தை அது? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு. இந்த வார்த்தை தான், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு. இது நேரத்தை குறிப்பிடுறாங்க. சொல்லுங்க, என்ன நேரம்? ஆ, ஒழு செய்த பிறகு. ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை தொழுகிறோம். இந்த அஞ்சு முறையும் ஒழு செய்யறோமா இல்லையா? அல்ல எப்பெல்லாம் நம்ம ஒழு செய்யறோமோ, இந்த ஒழு செய்த பிறகு இந்த வார்த்தையை கூறுகிறவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, இல்லா ஃபுதிஹத்து லஹு அபுவாபுல் ஜன்னா அஸ்ஸமானியா எதுகுல மின் ஐஹா ஷா. அதாவது சொர்க்கத்தின் எட்டு வாசல்களும் அவருக்காக திறக்கப்படுகின்றன. அவற்றில் தாம் நாடிய வாசல் வழியா என்ன செய்யலாம், உள்ள சென்று கொள்ளலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம்ல முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்றும் உறுதிமொழிகிறேன். இதான் இந்த வார்த்தை. ஒழு செய்ததுக்கு பிறகு இன்னும் சில ரிவாயத்துல பல்வேறு வார்த்தைகள் வருது. அதுல ஒரு இது சரியா, இது ஒரு இது ஒரு ஒரு திக்கிர். அடுத்த திக்கிர் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த திக்கிரை பொறுத்த வரைக்கும் அதாவது இதுல இன்னொரு நன்மை இருக்கு. இந்த வார்த்தை ஒழு ஒழு செய்ததுக்கு அப்புறம் இருக்கு, விரும்பிய அளவு நீங்க சொல்லிக்கிடலாம். அதையும் ரசூலுல்லாஹ் நமக்கு அறிவிக்கிறாங்க. அது வந்து முஸ்லீம்ல ஐம்பத்தி மூணாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன செய்யலாம்? இந்த வார்த்தையை நீங்க விரும்பிய அளவுக்கு எவ்வளவு வேணா சொல்லலாம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு. இதை எவ்வளவு வேணாலும் சொல்லிக்கலாம். ஒளி செஞ்சதுக்கு அப்புறம் சொல்லலாம், தனிப்பட்ட முறையில விரும்பிய நேரம் விரும்பிய அளவுக்கு சொல்லிக்கலாம். அதுக்கு என்ன நன்மை? ஒருவேளை நரகத்தில போயிட்டார் போயிருந்தாருன்னா வெளியேறிடுவார். ஒருவேளை நரகத்துக்கு போயிருந்தாருன்னா இந்த வார்த்தை இவர் சொன்னதுனால என்ன செஞ்சிருவாரு? நரகிலிருந்து வெளியேறி விடுவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்ட. அப்ப ரெண்டு நன்மை. ஒன்னே, சொர்க்கத்துடைய எட்டு வாசலும் திறந்திருக்கும், ஒளி செஞ்சதுக்கு அப்புறம் சொன்னான், தான் நாடிய நேரத்துல நாடிய விரும்பிய அளவு சொன்னாருன்னா நரகத்திலிருந்து வெளியேறக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் என்று என்ன ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது இருபத்தி நான்காவது திக்கிர். அடுத்தது இருபத்தி ஐந்தாவது திக்கிர். இது வந்து நேரம்லாம் குறிப்பிடல ரசூலுல்லாஹ், எப்ப வேணாலும் செய்யலாம், விரும்பிய நேரத்துல விரும்பிய அளவுக்கு சொல்லிக்கிடலாம். கொஞ்சம் வார்த்தைகள் வந்து நமக்கு புதுசா கூட இருக்கலாம். இதுல யார சொல்ற மாதிரி வருது? ரசூலுல்லாஹ்வை நம்ம நம்பிக்கை கொள்ற மாதிரி வருது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்பிக்கை கொள்ற மாதிரி வரும். அந்த வார்த்தை அப்படி இருக்குது. ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க பாருங்க. அதாவது என்ன இருக்கிறது? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ அன்ன ஈசா அப்துல்லாஹி வப்னு அமதிஹி வ கலிமத்துஹு அல்காஹா இலா மரியம வ ரூஹும் மின்ஹு வ அன்னல் ஜன்னத ஹக்குன் வ அன்னன் நார ஹக்குன். இதான் அந்த வார்த்தை. இந்த வார்த்தை வ அன்னல் ஜன்னத்த ஹக்குன் வ அன்னன் நார ஹக்குன்னு எங்க கேட்டிருப்போம்? மையத்துல தல்கீன்ல ஓதுவாங்க. அதாவது கபூர்ல அடக்கம் பண்ண உடனே ஆலிம் சாப் உட்காந்து என்ன செய்வாரு? ஓ அண்ணன் நார ஹக்கு, ஓ அண்ணல் ஜன்னத்தை ஹக்கு, ஓ அண்ணல் முன்கர் நக்கீர ஹக்கு, எல்லாம் மௌத்தா போனது பிறகு சொல்லி கொடுக்குறாங்க. உயிரோடு இருக்கும்போது சொல்லி கொடுத்தாலும் என்ன செய்வான்? இந்த மௌத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி முன்கர் நக்கீர் வருவாங்க, ஜன்னத்து இருக்கு, நரகம் இருக்குது அப்படின்னு சொன்னா அவன் திருந்துவான். மௌத்தா போய் மண்ணுக்குள்ள வச்சதுக்கு அப்புறம் அவர்கிட்ட சொல்றாராம் இதுதான் இருக்கு அப்படின்ட்டு. அப்ப இதுக்கு இஸ்லாத்துக்கு என்ன இல்லை சம்பந்தம் இல்லை அப்படிலாம் கிடையாது. ஆனா வாழும்போது இந்த வார்த்தையை நம்ம சொல்லணும். உறுதிமொழி. எப்படி உறுதிமொழி? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இந்த வார்த்தையை சொல்லக்கூடியவங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது சொர்க்கத்துடைய எட்டு வாசல்களில் தான் நாடிய வாசல் வழியாக நுழைந்து கொள்ளலாம். ஒண்ணு. ரெண்டாவது, இன்னொரு அறிவிப்பாளர் தொடர் வழியாக வரக்கூடிய செய்தியில் எப்படி வருதுன்னா, அவரை அல்லாஹ் அவருடைய செயல்களுக்கேற்ப சொர்க்கத்தில் நுழைவிப்பான் அப்படின்னு இன்னொரு ரிவாயத்துல வருது. இந்த செய்தி முஸ்லிம் நாற்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணையாளன் யாரும் இல்லை. முகமது ஆகிய நான் அல்லாஹ்வின் அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்ற மாதிரி இருக்குது. ஆனா முகமது முகமது அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவேன். இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் அவனுடைய அடிமையின் புதல்வரும் ஆவார். நல்ல பாயிண்ட் கவனிக்கணும். ஈசா நபி சொல்லும் பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் அவனுடைய அடிமையின், அடிமைன யாரு? மரியம், அடிமையின் புதல்வரும் ஆவார். அல்லாஹ் மரியமை நோக்கி சொன்ன ஆகுகை என்னும் ஒரு வார்த்தையில் பிறந்தவர். அல்லாஹ் டைரக்டா சொல்றான், ஆகுன்னு அல்லாஹ் சொன்னா ஈசா நபி ஆயிட்டாங்க. மரியமை நோக்கி அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ் மரியமை நோக்கி சொன்ன ஆகுகை என்னும் ஒரே ஒரு வார்த்தையில் பிறந்தவர், அவனிடமிருந்து ஊதப்பட்ட ஒரு உயிர் சொல்லிட்டு சொர்க்கம் உண்மை நரகமும் உண்மை. இந்த வார்த்தை சொன்னவங்களுக்கு சொர்க்கத்துடைய எட்டு வாசலும் செய்யும் திறக்கப்பட்டிருக்கும். அதில் தான் நாடிய வாசல் வழியா நுழைந்து கொள்ளலாம். அன்புக்குரிய சகோதரரை, இந்த திக்கர் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் பண்ணி சொல்லக்கூடிய மக்களா இருக்கும். ஒரு தடவை சொல்லித்தரேன், நீங்க சொல்லுங்க. அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ அன்ன ஈசா அப்துல்லாஹி வபுனு அமதிஹி வ கலிமத்துஹு அல்காஹா இலா மரியம வ ரூஹும் மின்ஹு வ அன்னல் ஜன்னத ஹக்குன் வ அன்னன் நார ஹக்குன். மின் ஒரு முறை அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ அன்ன ஈசா அப்துல்லாஹி வபுனு அமதிஹி வ கலிமத்துஹு அல்காஹா இலா மரியம வ ரூஹும் மின்ஹு வ அன்னல் ஜன்னத ஹக்குன் வ அன்னன் நார ஹக்குன். இதான் இந்த துஆவுடைய பொருளா இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இது போன்ற திக்ருகளை நாம் மொழிந்து அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமையில பாக்கியத்தை பெறக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம் அனைவர்களையும் ஆக்கியல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.